நல்ல சக்தி வாய்வு எடுக்கும் உடலுக்கு வந்து சுறுசுறுப்பு தரும் இது வந்து பறவைகள் நல்லா விரும்பி சாப்பிடும் அடுத்து காட்டில் குடியிருக்கிறவங்க இந்த மலைவாழ் மக்கள் நிறைய விரும்பி சாப்பிடுவாங்க பொதுவா எல்லாருமே சாப்பிடலாம் மோர்ல கலந்து ஒரு ஐந்து முதல் பத்து நாளைக்கு இவங்க தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது பித்த பையில ஏற்படுகிற கல்லு கொஞ்சம் கொஞ்சமாக நண்பர்களே நான் உங்களுக்கு நம்முடைய அறிகள் பாரம்பரிய சித்தவைத்த மதிப்புக்குரிய மொழியினரசன் செம் மணிதாசன் ஐயா இருக்காரு ஐயா வணக்கம் வணக்கம் எப்படியா இருக்கீங்க இன்னைக்கு காலகட்டத்தில் பெரும்பாலும் நிறைய நான்வெஜ் எடுக்கிறதுனால இல்ல பாஸ்டிங் இருக்குது இல்ல சாப்பிடாம இருக்கிறது

காரைக்காய் அப்படின்னு சொல்லிட்டு முள் காரைக்காய் பாருங்க காரைக்காய் இருக்கு பழம இருக்கு காய் இருக்கு காரைக்காய் காரைக்காய் இது வந்து பறவைகள் நல்லா விரும்பி சாப்பிடும் அடுத்து காட்டில் குடியிருக்கிறவங்க இந்த மலைவாழ் மக்கள் நிறைய விரும்பி சாப்பிடுவாங்க பொதுவாக எல்லாருமே சாப்பிடலாம் சாப்பிடக்கூடிய ஒரு அருமையான மூலிகை அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இதனுடைய இலைகளை பறித்து ஒரு கைப்பிடி அளவு ஒரு நெல்லிக்காய் அளவு அதை நல்லா நைஸாக அரைச்சிடும் அரைச்சிட்டு கூட கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்குனா நல்லது அரைச்சிட்டு ஐயா இந்த இலையாவா இந்த இலையை நம்புறீங்களே என் கையில் பாருங்கள் பழமாக இருக்குது காய் இருக்குது இலையும் இருக்குது இலையை மட்டும் சாப்பிடுங்க இந்த இலை இலை எவ்வளோ எடுக்கணும் அதான் ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு அரைச்சி அரைச்சா ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு வரணும் இந்த இலையை அரைச்சா ஒரு நெல்லிக்காய் சைஸ் வரணும் சைஸுக்கு வரணும் அதை மோரில் வச்சு களைக்கிடணும் கொஞ்சம் சீரகம் அரைக்கும் போது கொஞ்சம் சீரகம் சேர்த்து அரைச்சு அரைச்சிடணும் ஆமாம் இதே வந்து சாப்பிட்டு வரலாம் சாப்பிட்டு வரலாம் சாப்பிட்டு வரும்பொழுது பித்தப்பை கல் வந்து அந்த காட் கிளாட் ஸ்டோன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிக்கும் கரைய ஆரம்பிக்கும் ஐயா இந்த காரைப்பழம் சாப்பிட்றதுனால என்ன நன்மை இல்லையா காரைப்பழம் சாப்பிடுவது நல்ல சக்தி வாய்வு எடுக்கும் உடலுக்கு வந்து சுறுசுறுப்பு தரும் நல்ல ஒரு அருமையான மூலிகை காரக்காய் இது யார் வேணால் எடுத்துக்கலாம் யார் ஒன்றாலும் எடுத்துக்கலாம் சின்ன குழந்தை முதல் உணவு உட்கொள்ளும் குழந்தைகள் சின்ன குழந்தைலேருந்து எல்லாரும் சாப்பிடலாம் எந்த விதமான பக்க விளைவும் இல்லை இது ஆதி காலத்துலேருந்து எத்தனையோ தலைமுறையாக இந்த காரக்காயை காட்டில் சாப்பிட்டுட்டு வர்றாங்க நானும் சின்ன வயசுலேருந்து சாப்பிட்டுக்கறேன் இந்த பழம் வந்து நல்லா ஸ்வீப்பாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் ம் காய் மூட தான் ஆமாம் ஆனால் இது அல்சருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது குளிர் புண்கள் ஆத்திரத்தில் புண்கள் ஆத்திரம் ஆமாம் இதில் சட்னி செஞ்சு சாப்பிட்றாங்க இல்லையா சாப்பிட்லாம் ஒருவேளை இது மாதிரி மூலிகைகள் கிடைக்கல பித்தப்பயல் கல் இருக்குனாக்கா ஐயர்கிட்ட ஒரு மருந்து இருக்கு பாருங்க இதுதான் இந்த மூலிகை மருந்து நான் காமிக்கிறேன் இதோடு சேர்த்து ஒரு சில மருந்துகள் கொடுக்கும்போது பித்த பயில உங்களுக்கு எத்தனை எம்எம் கல் இருந்தாலும் சரி கரைஞ்சி வெளியே வரும் இதுக்கான பிஃபோர் ஆப்டர் டெஸ்ட் மொழி வீடியோவை நம்ம நிறைய பார்த்திங்கன்னா வீடியோ டெலிகாஸ்ட் பண்ணியிருக்கோம் இது மாதிரி இயற்கையான உணவுகளை எடுத்து நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக விழுங்குங்க பித்தப்பையில் பயில கல் இருக்கிறவங்க பார்த்தீங்கனாக்க கருப்பு திராட்சை விதையோட நீங்கள் அரைச்சி குடிச்சிட்டு வரலாம் இப்படி நிறைய மருத்துவ முறைகள் இருக்குது ஏதாவது தேவை அப்படின்னு சொன்னால் எப்படி நீங்கள் பயன்படுத்தணும்னு கேட்டீங்கன்னா கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க பரிசு படதாரி மருந்து மூலமாக ஐயா கொடுக்குற மருந்துகளையும் ஆலோசனை பெற்று நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாங்குங்க நல்லதை பெறுகிறது ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவோம் மீண்டும் இன்னொரு அறிவியான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு இருந்து விடைபெறுவதும் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் சொன்ன ஹாரிதாஸ் நன்றி வணக்கம் வணக்கம் ஐயா